அன்புடைய அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த நேரலையில் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. அனுபவ பயிர்வு, அகமே தியானத்தின் அனுபவ பயிர்வு. இது என்னுடைய தனிப்பட்ட அனுபவ பயிர்வு, நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஒவ்வொரு வாரமும் அந்த வாரத்தில் செய்த தியான பயிற்சிகளை எப்படி நான் திட்டமிடுறேன், அதை எப்படி செய்கிறேன், அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அனுபவங்களை உங்களோட பகிர்ந்து கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இந்த ஒரு முயற்சியை போன வாரத்தில் இருந்தால் நம்ம துவங்கினோம். ஏன்னா அதற்கு முந்தைய வாரம் வரையும் தொடர்ந்து நமக்கு பயிற்சி வகுப்புகள் இருந்ததுனால இதுக்குன்னு தனியாக ஒரு நேரத்தை ஒதுக்கி அதை செய்ய முடியல. இப்போ அதற்கான ஒரு நேரத்தை நம்ம ஒதுக்கிட்டோம். உங்களுக்கு அறிந்தது தான், நம்ம ஒவ்வொரு வாரமும் ஒரு வாராந்திர சவால் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம். 7 நாட்களும் நீங்கள் தொடர்ந்து தியான பயிற்சி செய்வதற்கான வழிகாட்டுதலாக தொடர்ந்து அந்த பயிற்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. இதில் வந்து பயிற்சி நீங்கள் ஏற்கனவே உங்களுக்குன்னு ஒரு பயிற்சி தெரிஞ்சாலும் அதை செஞ்சுக்கலாம். இல்லை பயிற்சி எனக்கு தெரியாது, இப்போ இனிமேல் தான் தியான பயிற்சியை கற்றுக்கணும் அப்படின்னா கூட நம்மளுடைய இலவச பயிற்சி வகுப்புகள் நடந்துக்கிட்டே இருக்குது. அதில் நீங்கள் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த சவாலில் இணைந்து தொடர்ந்து பயிற்சி செய்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் mahetechacademy.com போனீங்கன்னா முதல் பக்கத்துலேயே அதுக்கு இருக்கும். நீங்கள் இலவச பயிற்சியில் கலந்து கொள்ளலாம். சரி, இப்போ நான் மற்ற தகவல்களை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த வார அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிடுறேன். இந்த வாரத்துக்கு நான் சில சோதனை முயற்சிகள் வச்சுருந்தேன். முக்கியமாக இந்த வார வார அப்டேட் வந்து நமக்கு அந்த வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை நடந்த விஷயத்தை சொல்கிறது தான் முக்கியம். ஏன்னா அது நீண்ட நேர பயிற்சி செய்யும்பொழுது கிடைக்கக்கூடிய அனுபவத்தை பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் அதை நம்ம திட்டமிட்டிருந்தோம். ஆனாலும் அந்த வாரத்தில் எப்படி முழுவதுமாக திட்டமிடுறோம், அதை எப்படி செயல்படுத்துகிறோம் அப்படின்ற தகவலும் சேர்த்து சொன்னால் நிறைய பேருக்கு உதவும். ஏன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் நம்ம பயிற்சி முடிச்சிருந்தா கூட அவங்க தினசரி செய்வது அப்படின்றது எல்லோருக்குமே ஒரு சவாலாக இருந்துக்கிட்டே இருக்குது. அதற்கான அந்த கேள்வி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது, எப்படி தொடர்ந்து செய்கிறது அப்படின்றது. அதுக்கு பல்வேறு வழிகாட்டுதல் நம்ம கொடுத்துருந்தா கூட நடைமுறை சாத்தியம் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்குமே சவாலான விஷயந்தான் இருக்குது அது இன்னும். ஸோ அதனால அந்த திட்டமிடலையும் நான் சொல்லிட்டேன் அப்படின்னு நான் என்னோட பயிற்சி அனுபவத்தை சொல்லிடுறேன். இந்த வாரத்துக்கு நான் எடுத்துக்கொண்ட சோதனை முயற்சிகள் மிக மிக முக்கியமான சோதனை முயற்சிகள். அதை பற்றி நான் தனி காணொலி தான் வெளியிடணும். இருந்தாலும் அந்த சுருக்கமாக சில விஷயங்கள் நான் சொல்லிடுறேன். இந்த வாரத்தில் வந்து ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சமாக 24 நிமிடம் பயிற்சி செய்ய வேண்டும் என்ற ஒரு திட்டம் வச்சிருந்தோம். 24 நிமிடம் ஒரு நாளைக்கு பயிற்சி செய்யணும்ட்டு. இதில் Aana Pana Sathi, Vipassana என்ற 2 தியான முறைகளையும் முயற்சி செய்கிறதா வச்சிருந்தோம். இதை தவிர சில சோதனைகளும் திட்டமிட்டிருந்தோம். இந்த புற உலகிலிருந்து கிடைக்கக்கூடிய தகவல்களால் என்னென்னலாம் மக்களுக்கு இன்றைய காலகட்டத்தில் நிகழ்து அப்படின்றத கொஞ்சம் புரிந்து கொள்வதற்காக சில முயற்சிகளை செய்திருந்தோம். இது கூட சேர்த்து புதிய கற்றல்களை வந்து கண்டறிவதற்காகவும் சில சோதனை முயற்சி எடுத்திருந்தது. அதே மாதிரி உங்களுக்கு மொழியே தெரியாது, அப்படி ஒரு தகவல் உங்களுக்குள்ளே வந்ததுன்னா அதுக்கு என்ன நடக்கும் அப்படின்ற விஷயத்தையும் அடிப்படையாக வச்சு ஒரு சோதனை முயற்சிக்காக எடுத்திருக்கு. இந்த இனி வர காலங்களில் அதை செய்யணும். ஏன்னா நிறைய மக்கள் அது குறித்து கேள்விகள் வரும்பொழுது அவர்களுக்கான விடையை நம்ம அப்படியே ஒரு தியரிட்டிக்கலாக மட்டும் சொல்லிட முடியாது. அப்போ அதற்கான ஒரு முயற்சியாக இது எடுத்திருக்கு. அதுபோல் சமூக வலைதளங்களில் அதிக நேரம் செலவிடுபவர்களுக்கு ஏற்படக்கூடிய சவால்கள் என்னென்ன இருக்குது, இதுக்காக வந்து நான் இந்த மாதத்துலேயும் 2 நாட்களுக்கு மேலே ஏறக்குறைய ஒரு தொடர்ந்து 16 மணி நேரங்கள் அப்படின்னு வந்து 8 மணி நேரம் 10 மணி நேரம் அப்படின்னு சொல்லி அதில் நேரத்தை ஒதுக்கி செஞ்சுருக்கு. அது என்ன நடக்குது அப்படின்றதையும் நம்ம தெரிந்து கொள்வதற்காக அதையும் நம்ம முயற்சி செஞ்சுருக்கோம். அதெல்லாம் நான் தனித்தனி காணொலிகளாக வெளியிடுறேன். இருந்தாலும் இந்த சோதனை முயற்சிகள் நடந்துக்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கு ஒரு தகவலை கொடுத்துருக்காக இதை சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை செய்ய வேண்டிய பயிற்சி, அதுக்காக ஒரு முக்கியமாக 3 முயற்சிகள் எடுத்தோம். போன வாரமும் இதை நம்ம செஞ்சுருந்தோம். ஆனால் ஆர்டர் மட்டும் நான் இப்போ மாற்றி வேறு இது செஞ்சோம். நேரத்தையும் ஆர்டரையும் மாற்றியாச்சு. அதாவது அதனுடைய வரிசை என்ன வரிசையில் செஞ்சோன்றதையும் இதையும் மாற்றிருக்கு. இதில் கவனிச்சு பார்த்தீங்கன்னா முதல் முயற்சி ஞாயிற்றுக்கிழமைகளில் ஸ்பெஷலாக வந்து எப்படியும் 2 மணி நேரத்துக்கு நம்ம செய்வோம். குறைந்தது 2 மணி நேரம் வச்சாச்சு. இன்றைய தினம் வந்து 2 மணி நேரம் 10 நிமிடம் அப்படின்னு பயிற்சி செஞ்சாச்சு. சரி, அதில் என்ன செஞ்சோம் அப்படின்னா போன வாரத்துக்கு இந்த வாரத்துக்கும் ஒரு வித்தியாசம். போன வாரம் நின்ற நிலையில் இது தியானம் செய்தோம்னா என்ன நடக்குது அப்படின்றதுக்காக 1 மணி நேரம் நின்ற நிலையிலேயே பயிற்சி செய்தோம். அதை பற்றி நான் சொல்லியிருந்தேன் போன வார காணொலியில், நீங்கள் பார்த்துங்க. இந்த வாரம் வந்து அப்படியே மாற்றிருந்தோம். ஒன்று அமர்ந்த நிலை, அதை எல்லாருமே செய்யக்கூடியது, அது ஒரு 1 மணி நேரம் கொடுத்தாச்சு அதுக்கு. அதற்கு பிறகு வந்து 1 மணி நேரம் வந்து படுத்த நிலையில், முக்கியமாக நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறவங்க இல்லை வயதானவங்க அவர்கள் வந்து தியான முறையை கையாண்டால் அல்லது பயிற்சி செய்யணும்னா அதுக்குள்ளே என்னென்ன நடக்கும் அப்படின்றதை புரிந்து கொள்வதற்காக இதுக்குள்ளே போட்டிருந்தோம். அதை கூட சேர்த்து போன முறை நின்ற நிலையில் 60 நிமிடம் பயிற்சி செஞ்சோம். இந்த தடவை அதுக்குனால 10 நிமிஷம் வச்சாச்சு அதுக்கு. அதில் வந்து தியான முறையை பயிற்சி செய்யாமல் விழிப்பு நிலையில் இருக்கும் பொழுது உங்களுடைய அப்போ வந்து ஐம்புலன்களும் விழிப்பு நிலையில் இருக்கிறப்ப என்ன நடக்குது அப்படின்றதை உணர்ந்து கொள்வதற்கான ஒரு பயிற்சியாக அந்த 10 நிமிடத்தை ஒதுக்கியாச்சு. ஸோ இதுதான் இந்த காலகட்டத்தில் நம்ம செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சோதனை ஓட்டமும் இருக்குது, பயிற்சியும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. அப்போ 24 நிமிட பயிற்சி எல்லாத்தையும் கரெக்டாக செஞ்சுட்டீங்களா அப்படின்னா 7 நாளும் செஞ்சாச்சு. அதேமாதிரி ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம வந்து அடுத்த வாரத்துக்கான துவக்கத்தை 2 மணி நேரம் பயிற்சியோடு துவங்கியாச்சு. நீங்கள் செஞ்சிடறீங்க, எங்களுக்கு செய்கிறது கொஞ்சம் சவாலாக இருக்குது அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அது எளிமையாக கொண்டு வந்தெல்லாம் போன வாரமே சில வழிமுறைகள் சொன்னேன், அதை நீங்கள் கடைபிடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, இப்போ வருவோம். இதுக்குள்ளே பயிற்சியில் என்ன நிகழ்ந்தது அப்படின்றத நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். ஸோ முதலில் நம்ம எப்பயுமே எந்த பயிற்சி செய்தாலும் சரி, அந்த பயிற்சி எவ்வாறு வேலை செய்கிறது அப்படின்னு அதுக்கு ஒரு பலன் சொன்னாங்கன்னா அந்த பலனை கண்டுபிடிக்கிறதுக்கான எளிமையான காரணிகள் பயிற்சிக்குள்ளேயே இருக்கும். அதை நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ நான் முன்னாடியே Aana Pana Sathi யாக இருக்கட்டும், Vipassana இருக்கட்டும், அதற்கான பலன்கள் என்ன இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அது நடக்குதா இல்லையான்னு பார்க்கறதுக்காக நம்ம மீளாய்வுன்ற ஒரு பயிற்சி செய்வோம். அதிலிருந்து சுருக்கத்தை மட்டும் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா நேரலையில் நம்மளால் நிறைய டீட்டெயிலாக இதை பற்றி பேசுறதுக்கான இது இல்லை. அதனால நான் வந்து அதை மட்டும் நான் சொல்லிடுறேன்.
இப்போ இதோட முக்கியமானது ஒரு நார்மலாக இன்றைக்கி இருக்க லைஃப்பில் நமக்கு தேவையானது என்ன, ஒரு கவன குவிப்பு வந்து அதிகமாக இருக்கணும். அப்போ பயிற்சி செய்த அந்த ஏறக்குறைய நமக்கு 130 நிமிடங்கள் பயிற்சி செஞ்சுருக்கேன். இதில் வந்து கவன குவிப்பு எப்படி இருந்தது அப்படின்னா ஒரு 95% மேலே நம்ம கவன குவிப்பு சிறப்பாக இருந்து பயிற்சி முழுவதுமாக செய்து முடிக்க முடிஞ்சது. அதோடு சேர்த்து எண்ணங்களின் ஓட்டம் அப்படின்றப்ப நம்ம சொல்லிட்டேன், இந்த வாரத்துக்கு நம்ம சோதனையாக நிறையா விஷயங்கள் செஞ்சுருக்கோம். அதாவது புற உலகிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் மூலமாக நிகழக்கூடியது என்ன அப்படின்றதுக்காக நான் புற உலகிலிருந்து நிறைய தகவல்களை நானே வாலண்டியராக இப்போ கன்சியூம் பண்ணுறேன். அப்படின்னு என்ன அர்த்தம்னா நானே எடுத்துக்கிறேன். அதுக்காக நான் சொன்னேன், ஒரு 16 மணி நேரம் வந்து சோசியல் மீடியா கண்டென்ட் அக்சஸ் பண்ணியிருக்கோம். இது போல் வந்து நிறைய விஷயங்களை வந்து அதே மாதிரி மொழி புரியாத மொழியோட தகவல்களையும் நம்ம எடுத்திருக்கோம். அப்போ காட்சி ஊடகங்கள், செவி வழி செய்திகள், இது வந்து மக்களோடைய இன்ஃப்ளூயன்ஸ் என்ன இருக்குது, சோசியல் மீடியா கண்டினியூஸாக முக்கியமாக ரீல்ஸு, அப்புறம் வந்து ஷார்ட்ஸு, இதில் இருக்கிறவங்களுக்கு என்னென்ன சவால்கள்லாம் வருது, அதில் நேரத்தை செலவழிப்பவர்களுக்கு என்ன ஆகுது அப்படின்றதையும் அதை வந்து ஒரு ஆய்வு பண்ணுவதற்காக அதையும் எடுத்து நம்ம செஞ்சோம். இப்போ இதன் மூலமாக என்ன நடந்துச்சு அப்படின்னா, பயிற்சி செய்யும் பொழுது இன்று தோன்றிய எண்ணங்களின் எண்ணிக்கை அப்படின்றது அடுத்த ரெண்டாவது பகுதி. முதல் கவன குவிப்பு குறித்து சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் எண்ணங்களின் எண்ணிக்கை. இந்த பகுதியில் நம்ம மிக முக்கியமாக ஒரு 20 எண்ணங்கள் தோன்றி 20 வரையும் எண்ணங்கள் இருக்குது. எக்ஸாக்ட் எண்ணிக்கை இல்லை, ஆனால் ஏறக்குறைய 20 எண்ணங்கள் இருக்கும் அப்படின்றத வந்து என்னால் கணிக்க முடிஞ்சிச்சு. ஸோ இதில் நிகழ்காலம் சார்ந்த எண்ணங்கள் அப்படின்றது பெரும்பாலும் நம்மளுடைய உடல் அசைவுகளை குறைத்து கொள்ளுதல் குறித்தும், அதே போல் பயிற்சியில் மேலும் கவனமாக இருந்து செய்வதற்கான என்ன செய்யணுமோ அதை செய்திருக்கோம். அதுதான் நிகழ்காலம் சார்ந்ததாக இருந்தது. அதே போல் அந்த நிகழ்காலத்தில் புற உலகிலிருந்து வந்த ஒலி இது போன்ற விஷயங்கள் அது குறித்த 2 எண்ணங்கள் அப்படின்றது இருந்துச்சு. அப்போ ஒரு 5%லேருந்து 6% அந்த மாதிரி வச்சுங்க. அதே மாதிரி கடந்த கால எண்ணங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதில் எதுவுமே இல்லை. கடந்த கால எண்ணங்கள் எதுவும் இல்லை. எதிர்காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா பயிற்சி நிறைவு செய்தவுடன் செய்ய வேண்டிய சில வேலைகள் இருந்தது. அதை குறித்தும் நம்ம யோசனை செய்து வச்சோம். முக்கியமாக இந்த ஒரு எண்ணம் கூட வந்துச்சு, இன்றைக்கி வந்து நம்ம இதை எப்படி சொல்கிறது அப்படின்ற விஷயமும் ஒன்று தோணிட்டு மறந்துச்சு. ஸோ இது இருக்குது. அதே மாதிரி தொடர்பு இல்லாத எண்ணங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு 80% இருந்துச்சு. எதுக்கு நான் இதை வந்து முக்கியமாக சொல்கிறேன் அப்படின்னா, இது ஆய்வாக நம்ம செய்கிறோம், அதனால அது தெரியுது, இது எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்ள முடியுது. ஆனால் இது எதுவுமே தெரியாமல், அதாவது இதனால தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு தெரியாத காரணத்தினால பலருக்கு வந்து என்னென்னலாம் நடந்து கொண்டிருக்கு அப்படின்றத நம்ம பயிற்சி வகுப்புல பார்க்க முடியுது, எல்லாம் செய்ய முடியுது. நான் ஏன் இதை வந்து ஒரு பிரித்து சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது அப்படின்னா, இது வந்து இன்ஃபர்மேஷன் ஏஜ். இந்த காலகட்டத்தில் நீங்கள் விருப்பப்பட்டாலும் சரி, விருப்பப்படாமல் இருந்தாலும் சரி, ஆசைப்பட்டாலும் சரி, ஆசைப்படாமல் இருந்தாலும் சரி, இல்லை வலுக்கட்டாயமாகவோ ஏதோ ஒரு வகையில் உங்கள்கிட்ட தகவல் வந்தது. உதாரணத்துக்கு இந்த காணொலியை வச்சுக்கிட்ட கூட, இது நீங்கள் யாருமே என்கிட்ட கேட்கல, நான் இந்த காணொலியை உருவாக்கி இப்போ வெளியிடுறேன். இதன் மூலமாக சிலர்கிட்ட இந்த காணொலி போகும், சிலர் நேரலையில் பார்க்கலாம், எல்லாமே இது நடக்கும். அப்போ இந்த தகவல் என்பது உங்களுடைய விருப்பத்தின் அடிப்படையிலோ அல்லது விருப்பம் இல்லாமலோ, ஆசைப்பட்டோ ஆசை இல்லாமலோ எந்த வகையில் உங்களுக்கு வந்து சேர்ந்திருந்தாலும் அது தொடர்பான ஒரு எண்ணங்கள் வந்து உங்களுக்கு தோன்றும்.
இதை வந்து செயல் வடிவில் நம்ம வந்து அனுபவபூர்வ அறிவாக பெறுவதற்கு நம்ம எவ்வளோ தான் விளக்கி சொன்னாலும் தியரட்டிக்கலாக சொன்னால் கூட அது எவ்வளோ தூரம் உங்கள் லைஃப்பை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது, அது எவ்வளோ தூரம் உங்கள் வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை புரிந்து கொள்வதற்காகவும் இந்த சோதனை சம்பந்தமான விளக்கத்தை நான் இப்போ உங்ககிட்ட அதை சொல்கிறேன். சரி, அப்போ ஒரு 80% எண்ணங்கள் இந்த வார சோதனை முயற்சிக்கு வந்து அது நேரடி பலன்களை நான் வந்து இந்த பயிற்சியில் காண முடிந்தது. கடந்த வாரம் சொன்னதை நீங்கள் நேரடியாக பார்த்துங்க என்ன நடந்துச்சு அப்படின்றது. இப்போ இது எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லலாம். நான் அதுக்குள்ளே இன்னும் டீட்டெயிலாக போக விருப்பப்படல. இருந்தாலும் அது எண்ண ஓட்டங்களில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்றத நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நார்மலாக Aana Pana Sathi யோட பலன் சொல்லியிருக்கோம், Vipassana பலன்கள் சொல்லியிருக்கோம், அதன் மூலமாக என்ன நடக்குன்றது சொல்லியிருக்கோம். இல்லை எந்த தியான முறையை நீங்கள் கற்றுக்கொண்டாலும் அது கிடைக்கக்கூடிய பலன் ஒன்று இருக்கும். அதற்கு அந்த அந்த விஷயத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கக்கூடிய விஷயங்களையும் நீங்கள் இப்போ இதை பார்க்கலாம். அதே போல் இந்த பயிற்சியின் பிறகு புதிய முயற்சிகள், ஏதாவது யோசனைகள், போன முறையும் ஒரு புதிய யோசனை வந்துச்சு, அதுபோல் இந்த முறையும் எனக்கு 2 யோசனைகள் கிடைத்தது. இதெல்லாம் எண்ணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அப்போ பெரும்பாலும் தொடர்பில்லாத எண்ணங்களால் ஆக்கிரமித்திருக்கு. இந்த கட்டத்தில் பயிற்சி செஞ்சதில் அது நடந்திருக்கு அப்படின்றத நம்ம சொல்ல முடியுது. இது எனக்கு எண்ணிக்கை வந்து மிக குறைவாக இருக்குது. ஏன்னா நான் தொடர்ந்து பயிற்சி செய்து கொண்டே இருக்கிறேன். மேலும் இது சோதனை முயற்சியாக செஞ்சுருக்கோம். ஆகையால் அந்த விழிப்புணர்வோடு இருக்கும். ஆனால் இது எதுவுமே இல்லாமல் இருக்கும்பொழுது நீங்கள் வீட்டில் ஆச்சரியப்படலாம், திடீர்னு குழந்தைங்க ஏன் இப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, இல்லை இப்படி ஏன் செய்கிறாங்க, இல்லை நம்மளே ஏன் சந்தோஷமாக இருக்கும், இல்லை மகிழ்ச்சியாக ஒரு மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கும், இல்லை ஒரு சமயத்தில் கோபம் அதிகமாக வருது, நிறைய விஷயம் நமக்கே புரியாமல் இருக்கும். ஏன் அதுக்கான தொடர்பு படுத்தி பார்க்க உங்கள்கிட்ட ஒரு தகவலும் இருக்காது, வாழ்க்கையில் எதுவுமே நடந்திருக்காது. ஆனால் இதை வந்து நீங்கள் அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்க முடியும். ஸோ அதுக்கு பின்னாடி சீக்ரெட் என்ன அப்படின்றத இப்போ இந்த வார சோதனை முயற்சி மூலமாக நம்ம சொல்கிறோம். இது தனி காணொலியாகவும் நான் வெளியிடுறேன். பயிற்சியில் கலந்துக்கிட்டவங்கள் அவர்களுடைய அனுபவங்கள், அதிலிருந்து சில தகவல் நான் உங்களுக்கு சொன்னேன் அப்படின்னா எளிதாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறதுக்கான தொடர்புபடுத்தி நீங்கள் புரிந்து கொள்ள முடியும் என்பதற்காக இந்த இதை நம்ம சொல்கிறேன். சரி, அடுத்து புதிய யோசனைகள் அது உருவாச்சு, அதையும் வந்து நம்ம அடுத்து செயல்முறைப்படுத்துவோம். இந்த காணொலி உருவாக்கமே அந்த யோசனையை போன பயிற்சியின் போது உருவானதான். அன்றே நம்ம அதை செயல்படுத்தணும். ஏன்னா அது ரொம்ப பலனுள்ளதாக இருக்கும் அப்படின்றதுனால. ஸோ அதை தொடர்ந்து இப்போ வந்திருக்க யோசனையும் சிறப்பான யோசனை, அது அடுத்த ஆண்டுக்கு மிகப்பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமாக தொடர்ந்து பயிற்சி செய்ய விருப்பப்படுறவங்களுக்கு அது உதவிகரமாக இருக்கும். சரி, இப்போ அனுபவங்கள் பகுதிக்கு வருவோம். அனுபவங்களை நம்ம மேலும் 2 பகுதிகளாக பிரிக்கிறோம். முன்னாடியே உங்களுக்கு சொல்லியிருந்தோம். அது வந்து உடல் மனம் சார்ந்த அனுபவங்கள் ஒன்று பிரிச்சிருக்கோம். அதே போல் புற உலகிலிருந்து தோன்றக்கூடிய விஷயங்கள் அப்படின்னா நம்ம காலை, அதாவது மிக ஒரு 5 மணிக்கு முன்னாடி இருந்தே பயிற்சி நீங்கள் துவங்கிட்டீங்க அப்படின்னா புற உலகளுடைய இது வந்து மிக குறைவாக இருக்கும், மிக மிக குறைவாக இருக்கும். அதிகபட்சமாக பறவைகள் இவங்க இந்த ஒலி மட்டும் தான் உங்களுக்கு கேட்கும். அது நீங்கள் உங்களுடைய இல்லம் வந்து மிக அமைதியான பகுதியில் இருந்தால் இன்னும் சத்தம் குறைவாக தான் இருக்கும். ஆகையால் பயிற்சி நிறைவு செய்யக்கூடிய ஒரு நேரத்தில் தான் புற உலகிலிருந்து வரக்கூடிய ஒலியே உங்களுக்கு கேட்கவே ஆரம்பிக்கும். அது எனக்கு வந்து இன்றைக்கி இந்த காலையில் சில உணவுப் பொருட்கள் விற்று வரக்கூடியவங்களுடைய வாகனத்திலேருந்து வந்த ஒலி வந்தது. அதற்கப்புறம் தண்ணி வந்துச்சுன்னா வீட்டில் எல்லோரும் மோட்டர் போடுவாங்க, அந்த சத்தம் ஒன்று. ஆனால் அதிக நேரம் இல்லை, அந்த சத்தமே அதிக நேரம் இல்லை அப்படின்றது இருக்குது. இதுக்கு ஒரு இன்னொரு முக்கிய காரணம் இருக்குது. ஏன்னா படுத்த நிலையில் பயிற்சி செய்யுது. இப்போ அந்த நிலையில் பயிற்சி செய்து கொண்டிருக்க காலகட்டத்தில் நிகழ்ந்ததுனால அதனுடைய தாக்கமும் புற உலகிலிருந்த தாக்கமும் கொஞ்சம் குறைவு இருக்குது. அதை நான் கொஞ்சம் கோரிலேட் பண்ணி பார்க்குறேன். ஆனால் அதுதானா என்னன்றது இன்னும் கவனித்து பார்க்கணும். சரி, அப்போ மற்றபடி உடல் மனம் சார்ந்த அனுபவங்கள் அப்படின்றது எப்பயுமே பயிற்சியின் போது முடிந்தவரை நாம் எவ்வாறு நேராக அமர்ந்திருக்க வேண்டியதற்கு தேவையான அந்த கவனம் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அது தானாக கொஞ்சம் நேரத்தில் நம்ம அந்த நிலை மாறினா தானாகவே சரி செய்வோம். இது நடக்கக்கூடியது. அதை தவிர்த்து இன்று முதலையும் Vipassana Aana Pana Sathi முடிச்சுட்டு Vipassana துவங்கும் பொழுதையும் அந்த உடல் வெப்பநிலை அதிகரிப்பதை நம்ம கவனிக்க முடிஞ்சது. அது நல்லாவே தெரியும். அதே போல் படுத்த நிலையில் பயிற்சி செய்யும் பொழுது கூட தோன்றிய காட்சிகள் வந்து இருந்தது. இதற்கு முன்னாடி போன பயிற்சிகளையோ அதுக்கு முன்னாடியோ காட்சிகளே வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். இப்போ இன்று வந்து அதை இது முடிஞ்சது. இது கூட ரெண்டு விஷயத்தை நம்ம தொடர்புபடுத்தி பார்க்க வேண்டியது இருக்குது. அதாவது புற உலகிலிருந்து நாம் நமக்கு வந்து சேர்ந்த தகவல்கள் இந்த வாரத்தில் அதிகமான தகவல்களை எடுத்திருக்கோம். அதாவது என்னுடைய வாழ்க்கையில் முன்னாடி இதை தொடர்பு, அதாவது அதை நம்ம ஒரு கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப, ஒப்பிட்டு பார்க்குறப்ப அதற்கும் இப்போக்கும் இந்த வாரத்துக்கும் வந்து அதிகமான வேறுபாடு. அப்போ அந்த வேறுபாடை வந்து நம்ம பயிற்சியின் போதே காமிக்கலாம். அதை வந்து கண்டுகொள்ள முடிஞ்சுச்சு. இது ஒரு முக்கியமான விஷயமா நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியது இருக்குது. சரி, அப்போ இந்த வாரத்தோடைய என்னுடைய அனுபவம் இதுதான். அப்போ திட்டமிட்ட நாட்களில் செய்தாச்சு. இதை தவிர புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நம்ம பயிற்சி வகுப்புகள் எடுத்தாச்சு. அடுத்த மாதத்திற்கான திட்டத்தையும் தயார் பண்ணிட்டோம். ஸோ அடுத்த மாதத்திற்கான பயிற்சி அனுபவம் என்னென்னு இருக்குன்றதும் அடுத்த மாதத்தில் நடைபெறக்கூடிய பயிற்சிகளை பற்றியும் நம்ம சொல்லலாம். இப்போ ஒரு புதிய யோசனை தோன்றிருக்கு, அதையும் விரைவில் செயல்படுத்தலாம் அப்படின்றது இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து இந்த வாரத்தில், அது முக்கியமாக இந்த தினத்தில் செய்த பயிற்சியோட அனுபவம். இது உங்களுக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஒரு அதாவது மேலோட்டமாக என்னுடைய அனுபவங்களும் சொல்லியிருக்கேன், சில முக்கியமான விஷயங்களும் சொல்லியிருக்கேன். நீங்களும் பயிற்சி தொடர்ந்து செய்யுங்க. அதில் உங்களுக்கு சவால்கள் இருக்குன்னா மிக எளிமையான வழிமுறை நான் முன்னாடி சொன்ன போல தான். முதலில் எடுத்தோடனே நீங்கள் நீண்ட நேரம் பயிற்சி செய்யணும்னு அவசியம்லாம் இல்லை. அந்த மாதிரி யோசிக்கவும் வேண்டியதில்லை. அப்படி செஞ்சாதான் பயிற்சி செஞ்சோமா அப்படின்றது இல்லை. ஏதேனும் ஒரு தியான முறை நீங்கள் எது வேணாலும் கற்றுட்டு இருக்கலாம். அதை நீங்கள் அந்த தியான முறையில் குறைந்த நேரமாவது பயிற்சி செய்ய பழகுங்க. அதை தொடர்ந்து செய்வதற்கு பழகுங்க. தொடர்ந்து செய்து பழகுதல் அப்படின்றது எடுத்தோடனே 7 நாளுமே செய்யணுமா அப்படின்லாம் இல்லை. நீங்கள் வந்து ஒரு வாரத்தில் நான் இந்தந்த நாட்கள் எனக்கு நேரம் கிடைக்கும், அப்பப்போ செய்யலாம். உதாரணத்துக்கு என்னோட இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா பயிற்சி வகுப்புகள் எனக்கும் காலையில் இருக்குது. நிறைய நாட்கள் வந்து காலையில் வெவ்வேறு பயிற்சி வகுப்புகள் இருக்குது. இப்போ அந்த பயிற்சி காலகட்டத்தில் நான் காலையில் செய்ய முடியாது. அப்போ அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஒரு நேரத்தை நான் வந்து தேர்ந்தெடுக்கணும், வேறு நேரத்தில் பார்த்து செய்யணும். இது போல் நீங்கள் வந்து உங்களுடைய வாரம் முழுவதும் உங்களுடைய செயல்பாடுகள் என்னென்ன செயல்கள் இருக்குது, அதுக்கு என்ன செய்யலாம், எந்த நேரத்தில் உங்களுடைய பயிற்சியை திட்டமிடலாம், இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து செஞ்சீங்கனாலேவும் பெரும்பாலும் நீங்கள் பயிற்சி செய்ய விருப்பப்படும் நாளன்று பயிற்சி செய்து விட முடியும். இது வந்து சாத்தியம்தான். அதில் அதாவது அது செய்ய முடியாமல் போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் குறைவாயிரும் திட்டமிட்டீங்கன்னா. திட்டமிடலைன்னா தான் நமக்கு வந்து எப்பயுமே ஒரு குழப்பம் இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு நேரத்தில் இந்த செயலை செய்ய போகிறேன்றதை நீங்கள் முடிவு செய்திடணும், அதை முயற்சி செய்து செய்திடணும். இப்போ நமக்கு இதில் ஒரு சவால் இருக்குது. அது என்ன பார்த்தீங்க அப்படின்னா, பெரும்பாலான நம்ம வாழ்க்கை முழுவதும் நாம் செய்ய வேண்டிய செயல்களுக்கான திட்டமிடல், அந்த செயலை செய்யக்கூடிய இடம், அது நேரம் எல்லாமே வந்து பிறரால் தீர்மானிக்கப்பட்டிருக்கு. அது உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஸ்கூல்லேருந்து காலேஜிலேருந்து எல்லா காலகட்டத்திலையும் பார்த்தீங்க, வேலை செய்கிற இடத்துல இன்றைக்கி வரைக்கும் யோசித்தீங்கன்னா, எந்த டயத்தில் ஸ்கூல் ஆரம்பிக்கும், எந்த டயத்தில் முடியும், என்னென்ன வகுப்பு நடக்கும், எந்தெந்த நேரத்தில் உங்களுக்கு பிரேக் விடுவாங்க, சாப்பாடு டைம் இது எல்லாமே வந்து வேறு யாரோ பிளான் பண்ணிட்டாங்க. நம்ம போய் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு வரோம். ஆனால் இந்த இது உங்களுடைய உடல்நலம் குறித்தோ அல்லது மனநலம் குறித்தோ நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினச்சிங்கன்னா அந்த இடத்துல ஒரு சவால் வருது. ஏன்னா நீங்களே திட்டம் போட்டு நீங்களே அதை செய்யணும். அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து அதை சரியாக, அதாவது எல்லா முறையும் அதை சரியாக செய்து முடிப்பது என்பது ஒரு மிகப்பெரிய சவாலாக அமைகிறது. அதை கடந்து வருவதற்கு நாம் கொஞ்சம் சுய கட்டுப்பாடும் ஒழுக்கமும் இருந்து அதை முயற்சி செஞ்சீங்கன்னா தானாகவே அதை வந்து நடைமுறை சாத்தியமாக்க முடியும். அதனால் நீங்கள் அது குறைபட்டுக்கிற தேவையில்லை. இதற்கு அடிப்படை காரணம் நான் இப்பயே சொல்லிட்டேன். பல ஆண்டுகளாக நம்மளுடைய செயல் திட்டம், நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத வெவ்வேறு அமைப்புகளும் நிறுவனங்களும் தான் அதை முடிவு பண்ணுது. நம்ம அதில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு வரோம். அதில் போய் ஒரு பங்கேற்பாளராக இருந்து அதில் அவங்க என்ன செய்ய சொல்கிறாங்களோ அதை செஞ்சுட்டு வரோம். இவ்வளோதான் செய்கிறோம். அதையுமே முழுசாக செஞ்சு முடிக்கிறதுக்கு பலருக்கு பல சிக்கல்கள் இருக்குது. அதை கடந்து தான் நம்ம அதை செஞ்சுட்டு வரோம். ஸோ அந்த வகையில் நீங்கள் ஏதாவது ஒரு செயல், எந்த செயல்னாலும் சரி, இந்த பேட்டர்னை உடைச்சு, அதாவது ஏற்கனவே வேறொருவர் செய்து வச்சிருக்க திட்டத்துக்குள்ளே போய் நம்ம செயல்பட்டு வருவதை தவிர நீங்களாக ஏதாவது செய்யணும்னு ஒரு முயற்சி எடுத்து செய்யும் பொழுது சவால் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். அதற்கு காரணம் நம்ம அப்படியே நீண்ட காலமாக பழக்கப்பட்டுட்டோம். இப்போ அதை தாண்டி இப்போ நான் இந்த காணொலியில் வந்து உங்கள்கிட்ட பேசணும்னா கூட அதை செய்கிறதே மிகப்பெரிய சிரமம். ஆனால் அது மாதிரி செயல்களை செய்து பழகுவதன் மூலமாகத்தான் நம்ம அதை செய்ய முடியும். சரிதானே? நீங்கள் இதை அடிப்படையாக வச்சுட்டிங்கன்னா ஒரு ஒரு திட்டமிடலும் ஏதாவது ஒரு ஃபெயிலியர் ஆகுதுன்னா அது பிரச்சனை கிடையாது. அதுக்கடுத்து அதை சிறப்பாக செய்வதற்கு நம்ம முயற்சி செய்யலாம் அப்படின்ற ஒரு முக்கியமான தகவலையும் ஒரு வேண்டுகோளையும் உங்கள்கிட்ட வச்சுக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க. இதில் எப்பொழுது உங்களுக்கு கேள்விகள் ஏற்பட்டாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கூட போடலாம். இல்லை நீங்கள் நம்மளுடைய டெலிகிராம் சேனல் இருக்குது, அதுக்கான முகவரி இங்கேயே இருக்குது. ஆமாம், இங்கே இருக்குது. <laughs> நீங்கள் இதை பார்த்துட்டு அதில் வந்து கலந்து கொள்ளலாம். அங்கேயும் நம்ம தகவலை உங்கள் கூட பகிர்ந்துக்கிறோம். நீங்கள் அதை பயன்படுத்துங்க. உங்களுடைய தியான முறை எந்த முறையாக இருந்தாலும் சரி, நீங்கள் கற்றுக்கிட்டு பயிற்சி செய்யுங்க. அதை வந்து தொடர்ந்து முன்னெடுத்து செல்லுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் கற்றுக் கொடுங்க. ஒரு வேளை தியானம் எனக்கு தெரியாது, ஆனால் கற்றுக்கணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்னா நம்மளுடைய பயிற்சி வகுப்புகள் கட்டணம் இல்லாத பயிற்சி வகுப்புகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் நீங்கள் எப்போனாலும் வந்து கலந்துக்கலாம்.
கற்றுக்கிட்டு தொடர்ந்து நீங்கள் பயிற்சி செய்யுங்க. தொடர்ந்து அதுக்காக தான் பயிற்சி செய்யணுன்றதுக்காக தான் நம்ம அதை நடத்திக்கிட்டே வரோம். அது கூட சேர்ந்து அவங்க தொடர்ந்து பயிற்சி செய்வதற்காக இந்த மாதிரி 7 நாள் சவால்கள், ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் சவால் இதெல்லாம் போட்டுட்டு வரோம். அதையும் நீங்கள் தொடர்ந்து செய்யும்பொழுது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஊக்கமாக தொடர்ந்து செய்வதற்கு உதவிகரமாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நீங்கள் இதை பயன்படுத்தி தொடர்ந்து உங்கள் பயிற்சியை செய்யுங்க. உங்களோட அனுபவத்தையும் கீழே கமெண்டில் போடுங்க, அதையும் நான் படிக்கிறதுக்கு காத்திருக்கேன். ஸோ மேலும் மேலும் நம்ம தொடர்ந்து நம்மளுடைய அகமைதியையும் வாழ்வியலையும் மேம்படுத்திக் கொள்ள தியான முறைகளை பயன்படுத்திக் கொள்வோம். நமக்கு நம்ம வாழ்க்கையில் இன்று வரை இந்த தியான முறைகள் நம்மை வந்து சேருவதற்கு முழு காரணமாக இருந்த நம்மளுடைய முன்னோர்கள், பெரியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு தொடர்ந்து பயிற்சியை கற்று அவர்கள் வாழ்வியலையும் மேம்படுத்திக் கொண்டிருக்க அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள், பாராட்டுகள். நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த காணொலிகளில் சந்திப்போம். இன்னும் நிறைய காணொலிகளோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.